வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
என்ன நான் ஒரே படையோடு நிற்கிறீங்க?
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சீர்காழி கதிரேசன் அவர்கள் வீட்டுக்கு முன்னால் இருக்கிறோம். இப்போ என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி எலி வேட்டை.
எலி வேட்டை,
வெள்ளெலி வேட்டை தொடங்குறோம்.
வெள்ளெலி கிடைக்கல, அந்த பெருச்செலி என்ன சீடை வெட்டி தாண்டுறேன்.
எல்லா எலி தம்பி பிடிக்கிறோம்?
வெள்ளெலிண்ணா.
வெள்ளெலி தானா? இது வயல் எலினா கருப்பாக இருக்குமா?
வெள்ளைனா கருப்பாக இருக்கும், வெள்ளைனா கொஞ்சம் வெள்ளையா
வெள்ளையாக இருக்கும்.
அது எங்கே இருக்கும்? வெள்ளையா வெள்ளையாக தான் இருக்கும்.
வெள்ளையாக இருக்கும். வெள்ளெலி வாழ தூக்கணும் வேணும்னாலே முடியல.
வெள்ளெலி தான் வெள்ளையாக இருக்கா?
ஆமாம் மாட்டியா, வெள்ளெலி அப்படியே அடி பக்கம் வெள்ளையாக இருக்கும், மேல் பக்கம் செமட்டியாக இருக்கும்.
சரி, உங்கள் பேர் என்ன தம்பி?
என் பேர் கார்த்தி.
உங்கள் பேர்?
என் பேர் பாபு.
பாபுவா?
குமார். குமார்.
நீங்கள் குமாரா? ஃப்ரீயாக இருக்க டைம்லாம் போய் எலி பிடிச்சிருப்பீங்களா? எப்படி
கிடைக்கும் போது போய் பிடிக்காது.
என்ன என்ன தொழில் பண்ணுறீங்க?
கல்ல இருக்குண்ணா.
கல்ல இருக்கிறீங்க?
செங்கல்.
செங்கல் சொல்லி வேலை பார்க்குறீங்க.
செங்கல்ல இருக்கிறாங்க. இவங்க ஓய்வு பெற்ற நேரத்தில் போய் எலி பிடிச்சிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. இன்னைக்கு இவங்க எலி பிடிக்கிறாங்க, நம்ம கூட போய் பிடிக்கிறோம். எலி வாழையாவது பிடிக்கிறோம்.
தம்பி, எலி பிடிக்கிறதுக்கு இந்த கம்பெல்லாம் தேவைப்படுமா?
தேவைப்படும். ஓடுனுச்சுன்னா அடிக்கிறது.
சரி, அவர் இந்த முருங்கை கம்பில் வச்சிருக்காரு.
ஓடிடுண்ணா.
பெரிய கம்பு வைக்கணுமாப்பா?
இன்னும் பெருசு எடுத்துட்டு போய் என்னத்துக்குண்ணா அது? யானை அடிக்க ஓடுறதுக்குள்ள அது ஓடி
அடிக்கூடாது அப்படியா? தரையை பார்த்து அடிக்கணும். ஓடும்
இப்போ நீங்க ஒரு அடி அடிங்களா? கீழே அடிங்க. அதுல அடிங்க.
இப்படி அடிச்சா எலியா?
அடிக்கணும்னா
சரி, அப்படியே அடிப்பேன் எலியா. எலி அடிக்கணும்னா எப்படி அடிக்கணும் தெரியுமா?
இப்படி அடிக்கணுமா?
எலி அடிக்கிறியா? ரெடியா?
போடு போடு.
இல்லை இல்லை, தரையில் அடிக்கிற.
ஜாயிண்ட் கொடுத்து வச்சுக்கிறானே. இது பாருண்ணா,
அதான் பெப்சிகால் போட்டு ஓட்டுறாங்க.
வாங்க போவோம், எலி பிடிக்க போகிறோம். வா போவோம்.
வரீங்களா எலி பிடிக்க?
அப்படிங்களா?
ஓடுறப்ப வாழை பிடிப்பீங்களா? ம்.
கொரோனா வச்சுக்கா தொடாத. கொரோனா இருக்க போறேன்.
லொக்கேஷன் வந்தாச்சா?
குச்சிலாம் எடுத்துட்டு வரீங்க?
எலி அடிக்குதுண்ணா.
எலி அடிக்க போறீங்களா? நாங்க கையாலே எலியை பிடிப்போம்.
கையே பிடிக்கிறீங்களா?
ஆமா. யாரு சரியா எலி பிடிக்கலையோ அவங்கள அடிப்போம்.
அதுக்காக தான் வச்சிருக்கோம்.
ஆல்ரெடி முயல் வேட்டையில ஒருத்தர் அடி வாங்கியிருப்பாரு. இந்த ஒரு வலை இருக்கு, எலி வலை.
இது ஆ.
இருக்கு எலி வலை. இந்த வலையை வெட்டி பார்த்தோம்னா எலி இருக்கா கண்டுபிடிச்சிடலாம். சார்ண்ணா, எலி பிடிப்பேனே? நண்டு மட்டும் தான் பிடிப்பேனே.
காக்கா தான் பிடிப்பாரு.
காக்கா தான் பிடிப்பாரா?
எலிலாம் வந்து எங்கள் பக்கம் எப்படின்னா வயலில் தண்ணி விட்டு தான் பிடிப்போம்.
நாங்கள் மம்டியால தான் வெட்டி பிடிப்போம்.
தண்ணி விட்டு ஓட விட்டு அடிக்கிறது.
வெட்டி பார்க்கலாமா பாபு? பூரா இருக்கும், எல்லாம் இருக்கும்.
அப்படிங்களா?
நம்ம தான் பார்த்து வெட்டணும். சேகரண்ணா, இங்க பாருங்க, வலை எங்க போகுது பாரு.
இந்த மாதிரி மணல் பூமி பக்கம்.
ம்.
ஓட்டே காணல.
கீழே கீழே கீழே.
இந்த வலையில இல்லைண்ணே, அடைக்கல, ஓட்டை அடைக்கல.
அடைக்கல.
ஓட்டை அடைக்கலன்னா
துறப்பா இருக்குது ஓட்டை. எலி உள்ளே இருந்துச்சுன்னு
எப்படின்னா எலி இருந்துச்சுன்னா
ஆ
வச்சிங்களா, இந்த ஓட்டை வந்து அடைக்கும்,
பாம்பு மண்ணு கொட கொடன்னு போகுது இல்லை. பாம்பு வருதுன்னு சொல்லிட்டு அடைச்சிரும்.
இல்லைனாக்கா அடைச்சிரும்.
அடைச்சிருண்ணா எலி இருந்துச்சுன்னா அது போயிட்டு அந்த லைட்டாக தான் அடைச்சிருக்கோம். பாம்பு உள்ளே புடிச்சு அந்த காற்று உள்ளே போகுதுங்களே, அதுக்கு எலி ஓடிடும், வேற வழியில்.
மண்ணு தான் கூட அதாவதுண்ணா பாம்பு இப்போ இந்த எலி பொந்து இருக்கு, இது உள்ள பாம்பு வந்துச்சுன்னா எலி ஈஸியாக இருந்தாலும் அதை ஈஸியாக பிடிச்சிரும். அதனால பாதி வழியிலே அடைச்சிரும் அந்த மண்ணை.
இங்கே கொத்துறாங்க, போக வருது, திடீர்னு பயந்து வர்றாங்க.
ம் தம்பி என்ன ஃபோர்ஸாக வெட்டுற அப்படி?
இப்போ இன்ன இடத்துலையும் ஒரு ஓட்டை இருக்கு.
ஆ, இதான் இப்போ இதான் வந்து தாய் ஓட்டை.
இப்போ இங்கேயும் ஒரு எலி பொந்து இருக்கு.
நம்ம அந்த ஓட்டையும் பார்த்துக்கணுங்க. வெட்டும் போது அந்த ஓட்டை வழியாக வெளில நிற்கணும், கண்டிப்பாக நிற்கணும்.
இங்கே வெட்டும் போது அங்கே ஒரு ஆள் நிற்கணும் இல்லையா?
அதை நான் நிற்கிறேங்க.
நான் சேகரண்ணன் நிற்கிறாரு.
அவரா?
ஆ
ரைட்டு.
நான் கதிரேசண்ணா, இது எலி ஓட்டதான்றதுக்கு எப்படி நான் கன்ஃபார்ம் பண்றது?
ஆ, அது அந்த தள்ளுது பாரு, மண்ணு தள்ளி இருக்கும். அதில் எலி தான் இருக்கும்,
அதுதான் உனக்கு தெரியாதுடா.
நண்டும் மண்ணு தள்ளி இருக்கும்.
பாம்பும் இருக்கும், பல்லி இருக்கும்.
வெள்ளலையே பிடிச்சிடலாம், கீழே பிடிக்க முடியாது.
ஆ, அங்கே போவா,
கீழே இல்லையா அப்படின்னா?
வரப்பு வயல்
கீழே அடியில் போவோம்.
வரப்புக்கு அடியில் போகிறது.
கீழே இல்லைன்னா கீழே ரொம்ப ஆழத்தில் இருக்கும்.
ரொம்ப ஆழத்துல போகணும், போட்ட போயிட்டே இருக்கும் வலை.
ஆழத்தில் இருக்கும். மேலாம் அந்த வெள்ளை எலிலாம் மேலே தான் இருக்கும். நம்ம வெட்டும் போதே டப்புக்குன்னு ஓடிடும். இது ஓடாது, வலை உள்ளே இருக்கும். எலி தந்திரன்னே சொல்லுவாங்க அதை. எலியை
நரி தந்திரம் தானே சொல்லுவாங்க.
அது நம்ம கூட இருக்கிற ஒரு
எலிக்கும் உண்டு.
இந்த போகுது இல்லையா அதுவா? இந்த ரெண்டு இருக்கு அதில். எது
இதுக்குள்ள நெறி, அது நெட்ட நெறி.
என்னடா சென்ற என்ன குளத்துக்குள்ள இறங்கிட்டீங்க?
பெரிய ஓட்டை பார்த்துட்டா
ஆ
எங்கே
உள்ளதான் இருக்குதுன்றாரு அண்ணா, போய் பார்ப்பாங்க.
தண்ணிக்குள்ளே போய் தேடி பிடிப்பீங்க.
இல்லை இல்லை,
போய் போகிற வலை
இங்கே வருது, இங்கே தானே வருது. ஈரத்தில் கொஞ்சம் தூரம் கீழே இறங்கி.
அது போடு போட்டுங்க. அதுக்கு
இல்லை இல்லை, அதில் இல்லை, அதில் இல்லை,
ஆனால் அடைச்சிருக்கு எலி.
இறங்கி வச்சிருந்தா உள்ள.
இல்லை இல்லை இல்லை,
இந்த வர
அதான்
மண்ணு தள்ளி இருக்குல்ல, இங்கே தான் வருது மண்ணு, இங்கே தான் தள்ளுறது.
அந்த
ஆனால் இருக்கு இல்லை,
வெளி இருக்கு.
அந்த வலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது
எது தள்ளி இருந்துச்சு லைட்டா.
எலி இருக்குதோ இல்லையோ, ஆனா நம்பிக்கை இருக்குது எலி இருக்குதுன்னு.
மூடிட்டே எலி அங்கே இருக்குன்னு
ஆ இதோ இருக்கு.
வலையோட பாதையா?
அதே போதும், அதே போதும், அதே போதும். இங்கே போதும், கீழே போதும்.
அதான் அந்த காஞ்ச மலை எடுத்துட்டு விட்டான்.
இந்த பள்ளம் பள்ளமாக தெரியுது அதுங்களா?
ஆ, அந்த வலை தான்.
உள்ள க்ளோஸ்.
கிட்ட கிட்ட கிட்ட
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, பிடிச்சிருங்க.
போடு போடு போடு.
விடா விடா விடா
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, பிடிச்சிருங்க.
போடு போடு போடு.
விடா விடா விடா, கொஞ்சம் விடா விடாத விடாத. இன்னும் பாரு, உள்ள இருக்கு.
ஜாக் ஜாக் ஏய் பிடிச்ச அப்படிப்பா.
மாட்டி
இதுக்கு அவ்வளோ நேரம் பண்ண எலியே பல்ல ஓடுறா.
ஒண்ணுதான். போடுறா.
இங்க வா, இங்க வா.
கிளி எலினா கிளி எலி, கிளி எலி, வயலி
வயலி
வயலி. பாரு, இது இதுல எலி இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
புலி நல்லா ஸ்ட்ராங்கா வெட்டுப்பா. 6 அடி 4 அங்கலம்.
உட்கார வைக்க போறியா உள்ள?
உட்கார வைக்கிறீங்களா? படுக்க வைக்கிறீங்க.
உனக்கு 7 அடி, 7 அடி நீட்டு தானே உனக்கு. 7 அடி காணாதுடா. உனக்கு 7 அடி
அவ்வளோ ஹைட்டு காணக்கிறோம்.
வலை
இங்கே விட்டான் தெரியல. வலையா
வலைய
திறக்கல,
வலையை திறக்கல. மேலே திறக்குதா?
தான் போகுது.
நான் இதான் கொஞ்சம் ஏற்றி வெட்டி வரு.
இது பாருங்க, இங்க வாங்க.
இங்க பாருண்ணா.
ஓட்டை இருக்கு. ஏய், இங்க வருதுடா அது.
நண்டு வலை சும்மா இருண்ணா.
இந்த அம்மா ஓரத்துல இருக்கா?
நண்டு வலையா பார்த்து பார்த்து சொல்லிங்கறியா? எலி வேலை பார்க்கணும் சார்ண்ணா. நான் எலி வேலை பார்க்கணும், நண்டு வேலை பார்க்குறேன்.
அந்த சைடு தான்டா இருக்கு எலி. நவரு நவரு நவரு.
வலை இல்லையா?
பின்னால கிளம்பி ஓட்டு போதுடா தாய்.
மேலே போகுதுண்ணா.
போகுதா?
இங்கே தான் ஒரு ஜாயிண்ட்.
அங்கே தான் போகுது.
மண்ணுங்க மேலே போகுறா.
இது இல்லை.
அதான் கொஞ்சம் வெட்டி பாருங்க. அதான் கொஞ்சம் வெட்டி பாருங்க.
உன் கொள்ளையில வெட்டவும் முடியாதா?
ஒரு கொல்லை வெட்டு
தண்ணு
ரெண்டு அடிச்சிருந்தா போதா?
இது இந்த பக்கம் உள்ள போயிடாது.
வலை இல்லையா?
வலை இல்லை.
ஏது நேரு இப்படி விட்டுலாம்.
எலி வெட்டி இங்க போட்டா. எலி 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 பெருசு பெருசு. இந்த வர்றேன் சாரண்ணா. எலி வாழை பிடிச்ச முடியா? நீ எங்க பிடிக்கிற எலியா?
இதுல இருக்கானா?
இருக்கு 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 எலி.
அண்ணன் தான் எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்க டக்கு டக்குன்னு.
தள்ளி
தண்ணி
அந்த எலி ரவுண்டு வந்துச்சுன்னா
தண்ணி உள்ள இருந்ததுன்னா உள்ள எலி இல்லைன்னா அர்த்தம்.
அப்படியா?
ஆமா, தண்ணியில எலி இருக்குமா? இருக்காதுவா.
எப்படி நான் வேலை கண்டுபிடிக்கிறீங்க?
இந்த அதே மாதிரி தள்ளி வச்சிருப்பாரு. இதான் மண்.
மண்ணை வெளில
தெரியுமா?
புது மண் அது. அது வெட்டு வலை காட்டு.
கரையாரியா தள்ளி இருக்கு போகுதுண்ணா.
இல்லை இல்லை வெட்டுறா. என்ன போதா?
ஆமாம்.
ம், இப்படி போதா பாரு, இப்படி போதா பாரு. முன்ன
இன்னைக்கு சென்றான் எலி பிடிக்கிறேன் பாப்போமா.
வலையை விட்டுறத ரெண்டு வலை போகுது. அங்கே ஒன்று போகுது, இங்கே ஒன்று போகுதுடா.
என்ன எலி எலி?
ஏடா எலி தவிட்டா இருக்குது.
எலி அது தவளை.
இங்கே ஒன்று போய் பாரு வலை. இதுக்கு நேரம் விட்டு தட்டேன் புது வலைடா.
என்ன சென்ற எலி காட்டுறது, அவர் தவளை காட்டுறாரு.
அது எலி வலையில அது போய் பூந்துருக்குதா வெட்டுறா.
ஏ இருக்குதுன்னா
இது வெட்டுறேன்.
ஐயா கையை வச்சு கண்டுபிடிக்கிறதா? ஏதோ வெட்டுறான்.
எந்த ஒன்று போகுதா?
சொல்றா.
எலி பிடிக்க வந்து இப்போ என் உசுறு போக போகுது கொஞ்ச நாள்.
எந்த பக்கம் போகுது கேட்குறா.
என்ன இது திரும்ப என்னமோ இருக்குதா?
பண்ண மாட்டேன்.
வந்துட்டு போகுது பாடுறா.
இதுவே டயர்டாகிட்டே போயிட்டு.
ரொம்ப ஆழம் தான் போயின்னு இருக்குது.
மழை போகுதா?
மழை போகுது.
போகுது போகுது, நிற்காம போகுது.
அடைச்சி
சுரங்கும் போது உள்ள போறியா உள்ள?
சுரங்கம் போதுனால சுரங்க பாதை தான் போகுது.
இவர் பேச்சு கேட்டு லீலி வெட்டிட்டு இருக்க.
இல்லை பாண்டி, எலி வலை பாண்டி, எலி வலை தான் இந்த போகுது.
எலி வேலை
அவன் வெட்ட முடியல அவனால.
லீ வாங்கி வெட்டு.
அவங்களாம் பொசு பொசுக்கு வெட்டிடானோ, அவனுக்கு பழக்கம் தெரியாது, நமக்குலாம் பழக்கம் தெரியாது.
சரி
என்ன தெரியுமா, எலி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்னா.
ஆமாம்,
அதெல்லாம் அந்த சீசனுக்கு தான் கிடைக்கும். இப்போ மலாட்டை போட்டாங்கன்னா நம்மளாம் தண்ணி விட்டோம்னா பொதுக்குழும் தண்ணி விட்டா அது செண்டு எலி வந்துடும், அது ஈஸியாக பிடிச்சிருவாங்க. சீசனை விட்டு இப்போ மாறி பிடிக்கிறதுனால அது எந்த மூலையில் இருக்குன்னே தெரிய மாட்டேது.
அன்னைக்கு வெட்டினா எந்த வலைடா?
இதுலேயே தான் வெட்டுனா அதுலேயே தான்.
இங்கே வந்து
இதுக்கு நேரம் அப்படி முடியும், இதுக்கு நேரம் முடியும். அதாவது இது இப்போ மண்ணை ஆடி இருக்கு பாருப்பா.
இந்த மண்ணு சாஞ்சு கிடக்குதுங்களா?
அந்த மண்ணு தான், அதுதான் இதில் தான் இருக்குது எலி.
அந்த வலை தான் அவனும் விட்டு வரான்.
தண்ணி குடிக்கிறதுலாம் ஒன்றும் தான் குட்டை தான் போட்டு.
மேலே ஒன்று கீழே ஒன்று.
இதோ போகுது பாரு வலை.
ம், பார்த்து பார்த்து.
போட்டு
ஓடிச்சா?
அங்கேதான் நிற்கிது.
வரேன் வரேன். பேரு உள்ள போயிருக்கு பத்தியா? இன்னொன்னுங்கடா. ஒண்ணு இல்ல, ஒண்ணு ஒண்ணு தான்,
ஒண்ணுதான் ஒண்ணுதான், இன்னொன்று கட்டினா.
பார்த்து பார்த்து பிடிச்சா போடுது தம்பி. எப்படி ஜம்ப் பண்ணுது பாரு.
நம்ம எட்ட போயிட்டு
இந்த முள்ளு இருக்குல்ல, அந்த மாதிரி கீச்சிட்டு இருக்கு.
முள்ளு போட்டு
ஆமாம்,
அவனும் முடியாதான் நானும் முடியாது, நான் ரெண்டு பேரும் விட்டுருவோம் விட்டு.
எங்கடா?
இருக்கு. போ போ.
முள்ளு கீறிட்டு
அது அந்த முள்ளு குத்திருக்கு.
என்ன சரிண்ணா, பசங்க எப்படி பசங்க ஜம்ப் பண்ணாங்க பார்த்தியா?
ட்ரைனிங்.
அது எலியோட ஃபாஸ்ட்டாக ஜம்ப் பண்ணுறாங்களா?
அவங்க அதே வேலையாக இருக்கிறாங்க, நம்மளால ஓட முடியுமா?
வெற்றிகரமாக பிடிச்சா அப்படிப்பா.
ஏய், சும்மா விட மாட்டேன்டா, கடிக்கிறேன்டா உன் காலை.
என்ன கேணி இல்லையாப்பா?
அந்த மாதிரி தள்ளுற இடத்துல இந்த சைடு விட்டுரும்.
ஆளே தேடுவான்.
திறந்தாச்சு.
அங்கே தான் வருது, அங்கே தான் வருது.
இந்த பக்கம் ஒரு பக்கம், அந்த ஒரு பக்கம் பாரு.
நல்லா ஓடி போடும்.
ஆமாண்ணா, அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இருக்கு.
இந்த வேலைக்கு என்ன இருக்கு?
எனக்கு தான்
கல்ல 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 போட்டோ எடுங்க.
எங்கே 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 எங்கே
அள்ளி போடு, அள்ளி போடு, அள்ளி போடு.
சாப்பிடணும் சாப்பிடுங்க.
வேர்க்கடலையா?
சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
எலி வச்சது அருமையாக இருக்குதா?
எலி வந்து சாப்பிட்டோம்னா இடுப்பு வலி கேட்கும்.
இடுப்பு வலிக்கு
அவி போச்சு.
அழுத்தி பாருங்க, அழுத்தினா நல்லா இருக்கும்.
வறுத்தக்கல்லாம் இருக்குதாடா? வறுத்தக்கல்லாம் இருக்குது.
அது போய் வாழல் வச்சு வார்த்தை கட்டி வச்சிருக்கு உள்ள.
அதான் வால் வச்சு வரணும்.
வறுத்த கல்ல இருக்காது, நான் பச்சை மலர் தான் இருக்கும்.
பாண்டி ஜோடியா கேட்டியா?
ம் சரியா.
நான் மல்லாட்டு கொண்டு அப்புறம் அங்கே பாரு, அவர் ஏமாத்திர கையில் அவர் வைக்கிறாரு. அங்கே பாரு,
ம்
எலி வேலை மல்லாட்டு சாப்பிட்டா இடுப்புக்கு நல்லதும்பாங்க.
மாப்பிள்ள
எலியும் விட மாட்டேன்ற, எலி திங்கிற கூட விட மாட்டேன்ற.
இந்த மாதிரி எலி நெல்லுக்காரத்து கொண்டு வலை உள்ள வச்சிருக்கு பாரு.
இது வலையை தான் போகுது.
அதை எடுத்துன்னு போய் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. நீ காட்டுக்காரன்லாம் கேட்டு பாரு. அதை வச்சு அதை தனியாக வச்சு குத்தி அதை சமைச்சு சாப்பிடுவோம்.
இப்போ இந்த மண்ணு தள்ளி இருக்கிறது எல்லாம் எலி தானே?
எலி மணி தானே அதெல்லாம்.
எலி எலி வேலை தான்.
எல்லாம் எலி தான். போலாமா?
சாப்பிட்டியா? அந்த பக்கம் ஓடுது.
நேராக ஸ்ட்ரைட்டாக வலை பூமி உள்ளே போயிருக்கு.
ஒன்று மாதிரி முள்ளை மாதிரிலாம் இருக்கான்னு தான் அது நேராக பூமி உள்ள வலையை நோண்டுது. வெட்டுறா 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 வெட்டுறா
இது பயமா
அந்த
சரி ரைட்டு.
எங்கே ஐத்தி வெட்டுறது? ஐத்தி எங்கே வெட்டுறது? ஐத்தி
கீழே வெட்டு.
வேற
கண்டா வர சொல்லுங்க.
கண்டா வர சொல்லுங்க.
ஓடாடா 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 எலி மாறிக்கிச்சு ஓடாடா.
ஐயோடா
கேட்டு எலி ஓடியே போயிரும் போல இருக்கு.
இந்த மாதிரி குரல் எல்லாம் கேட்டா பின்ன இருக்குமான அவசரம்டா.
இந்த மாதிரி தான் வெட்டினா ஏன்னா இந்த மாதிரி வெட்ட வேண்டிய வெளியில் ஓட்டமாக ஓடி போய் புத்தூரில் ஓடி ஓஞ்சான்.
உள்ளதான் போகுது அது.
புத்தூரில் ஒரு உடும்பு இருந்துருக்குது.
ம்
அதை உடும்பு கேட்டுதான், வெள்ளி வாழா வெளி வாழா நீ யாருக்குடா தீம்பு கொண்டு வந்தேன்னுச்சான். அதுக்கு வெள்ளி என்ன சொல்லிச்சான், ஒட்டை சூத்தா ரெட்டைனாக்கா உனக்கு எனக்கும் கொண்டு வந்தேன் தீம்ப, உனக்கு எனக்கும் கொண்டு வந்தேன்னுச்சான்.
என்னத்த
பாம்பு
தீம்பு தீம்பு
தீம்புனா?
இப்போ இது தப்பிச்சு ஓடி அங்கே ஊழ்ந்துச்சு இல்லை, அதுக்கு
ஆமா.
விட்டு கொடுப்பியா?
உடும்பு கேட்குதா, எனக்கும் வேணும் தேடின்னு வந்திருக்கேடா நீன்னு.
ஓ தீங்கு, அது தீம்புன்ற பாரு.
ஆ தீங்கு.
உள்ளே தான் போயின்னு இருக்கோம்.
அது வந்து லாஸ்ட்டு முடியல தான் கிடக்கும்.
வெட்ட வெட்ட அந்த சவுண்டு கேட்க சவுண்டு கேட்க உள்ளே தான் போயின்னு இருக்கும். லாஸ்ட்டு வந்துட்டு முடியல தான்.
நண்டு வேலையா?
அங்கே தானடா புது மண்ணை இருக்கு.
அவ்வளோதானடா.
நண்டா?
நண்டே இவ்வளோ தூரம் ஓடி வந்துருக்குடா.
எங்கே?
ஏ
என்ன நண்டு?
ஆட்டு நண்டு.
எவ்வளோ தூரம் ஓடி?
எலி எலின்னு.
ஒரு பையில இருந்திருக்கு.
இப்போ வாழை பிடிச்சாரு அவரு. பெருசா
குத்துனா.
சவுண்டு கொடுக்குது. என்ன கதிர்னா எலியை பிடிக்காம வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
வர வர வர.
பாபு
பெரிய எலி தான்டா, பெரிய எலிடா.
எங்கே விட்டு எங்கே பிடிச்சிட முடியாத?
அவ்வளோ சீக்கிரம் வந்துருக்கு. உள்ள வேற வெளியே
இருக்கிறதுல இவர் தான் பெரிய
இருக்கும். இங்கெல்லாம் ஒன்று தான் இருக்கும்.
பெரிய எலி தான்டா.
பெரிய எலி இருக்குதுலே. என்ன சேனா பெரிய எலியை பிடிச்சாங்க பேர்.
கட்டை எலியை கட்டை.
தம்பி ரெடி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
மண்ணை முட்டை என்ன, மண்ணை முட்டை என்ன? ஆனால் குச்சியால மண்ணை என்ன? அப்படியே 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 அப்படியே.
நீங்கள் ஆமாம்மா அந்த உள்ள இருக்காரு.
கட்டான் தரையில் எங்கே ஓட்டுவாரு?
கடிச்சிருப்போம்.
அதில் எங்கே இருக்கு ஒரு வேலை?
இந்த மாதிரி தலையில் கை வச்சு உட்காந்தா எங்கே எலி கிடைக்குமா? ஹவுஸ் ஆன மாதிரி வச்சு உட்காந்துருக்காரு. எங்கே எலி எங்கே வரப்போகுது?
நீ என்ன உட்காந்துருக்க?
நான் சும்மா உட்காந்துருக்கேன். நீ தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க.
கை வச்சு உட்காந்துல.
சூரியல வர
மரிசின்னு உட்காந்துருக்காரு.
மூஞ்சில ஒளி அடிக்க.
அதான் விட்டு விழுதுன்னா வச்சுக்கான். இது கீழே போய் விழுவுது. அதுதான் எனக்கு வைக்கும் ஆப்பு.
அடைக்குதா?
இப்போ புறா இப்போ வாழை எடுத்து புறா புறா.
வாழை சுற்றி வச்சுக்கிறாது.
பிடிச்சிங்களா? சூப்பருங்க. இங்கிட்டுங்க.
ஓஹோ, என்ன கடிக்க பார்க்குதுடா பள்ளி எவ்வளோ நீட்டு.
அதுக்கு கீழே போகுது. அதான் போகுதா?
சுற்றி சுற்றி போயிருந்தாங்க இது.
தேவை.
குளத்தோரம் தான் அன்னைக்கு பார்த்தேன்.
இருக்குல்ல, இருக்கு. அதில் இருக்கும் எலி இருக்கும்.
இங்கே போடுற இன்னும் கொஞ்சம் வேண்டாம்.
அங்கிட்டு ஒன்று போகுது.
அங்கே போய் விட்ற.
இருக்குடா இருக்குடா இருக்குடா
எலிய
இருக்குண்ணா.
மண்ணை அந்த தண்ணி அப்படியே அங்கே மம்டி தட்டு, மம்டி தட்டு.
மண்ணதெல்லாம் ஓடியாந்துரும். இல்லை
சும்மா அதிர்ச்சி போடு போடு போடு, அதிர்ச்சி போடு, அது போடு. அப்படியே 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 விடு, அப்படியே விடு.
கொஞ்ச நேரம்
உடையாந்து போடு.
எலி எலி எலி. விட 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 விட.
எலி
அது வந்துடும். ஒரு நண்டே எவ்வளோ வேகம் வந்திருக்கு.
அதான் அந்த பக்கம் வெட்டவும் ரெண்டு பக்கம் ஓட முடியாம
வாங்க, வலையை தான் பார்க்குறேன். வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க.
மணல் ஈஸியாக இருக்கும். டப்பு டப்பு டப்பு
அப்படியே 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 அப்படியே.
எலி பிடிக்க எவ்வளோ கூட்டம் போகுது.